இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆச்சி பானிபூரி கிட் தி விவோ V50 வித் ஸ்டன்னிங் டிசைன் அண்ட் ப்ரோ லெவல் போர்ட்ரெய் போட்டோகிராஃபி பை நவ அதெல்லாம் நீ சாத்தியே கிடையாது சரி இவ்வளவு தெரிஞ்சது தெரிஞ்சதா ஏனா தெரிஞ்சது மட்டும் இல்ல இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமான வைக்கிறதை எங்களால் தாங்க முடியல அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவள் வந்து இணைத்துக் கொள்ளுகிற வாய்ப்பே கிடையாது எங்கே ஒருட்டல் மட்டும் நாங்கள் ஆட்சியிலே இருக்கிற மட்டும் இல்ல ஆட்சிக்கு வந்தால் ஒருட்டல் மட்டும் அப்போ பதில் சொன்னால் சரியா இருக்கு நாங்கள் ஆட்சியிலே இருக்கிறோம் எதிர்கட்சி தாங்க இருக்கிறோம் எதிர்கட்சியிலே ஒருட்டல் மட்டலருக்கு இப்படி இருந்த ஆளு கட்சியான என்ன ஆகுறது பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நிலைக்காது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரியல்ல தயவு செய்து பத்திரிக்கை உடலுக்கு போடுங்க நாங்கள் பேசுறது கொஞ்ச நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல மட்டும் கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன் அது நான் ஏற்கனவே நேற்றுக்கு முன்தினம் மாண்புமிகு உள்துறை அமைச்சரவளை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் பல்வேறு திட்டங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவை அளித்திருக்கின்ற அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமும் நேற்றைக்கு முன்தினமே நான்கு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம் எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்திருக்கணும் நேற்றைக்கே முந்தைய சொன்ன உங்க டிவியில எல்லா டிவிலையும் வந்தது என்ன ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய கொள்கை இன்றைக்கு பேர அண்ணா காலத்திலும் சரி பொன்முனச்சம்பள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் சரி மாண்பு அம்மாவுடைய காலத்திலும் சரி தமிழகத்தில் இருமொழி கொள்கை தொடர வேண்டும் என்ற நிலைப்பாடு அதையே தொடர வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி மனு கொடுத்திருக்கிறோம் இப்போ தப்பா நான் வந்திருக்கிறேன் உங்களோட நானும் இப்போ தான் வந்தேன் எதையும் பார்க்கல பார்த்துட்டு சொல்கிறேன் அவர் எப்போ வேணும் பேசிட்டே தான் இருக்கிறாரு அதெல்லாம் இன்னும் சாத்தியமே கிடையாது தெரிஞ்சது பெரிஞ்சது தான் ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக்கொள்ளுகின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் நிறைய பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் நினைச்சிருக்காங்க அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் நினைச்சிருக்காங்க தமிழகத்தில பல்வேறு மாவட்டங்களில் இருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்த்து சேர்த்திட்டு இருக்கிறோம் அவர்கிட்ட கே கேள்வியில நாங்க வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில நாங்க வந்து முக்கியமான நிகழ்வுகள் இதையெல்லாம் நாங்க சுட்டி அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைகள தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள் அந்த மீனவர்களை காக்க வேண்டும் மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து வலித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படுகளை சேதப்படுத்துவது அவர்களுக்கு கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டு வந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கை செய்யப்பட்டவர்களெல்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்கள் விடுதலை செய்து அழைச்சி வந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்கள் எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு உருட்ட மாட்டல எங்க உருட்ட மாட்டல நாங்கள் ஆட்சியில் இருக்கிற ஊட்டம்

செனத்தில் அதிகமான கொலைகள் இது மனசாட்சி உள்ளபடி சொல்லுங்க பாக்கலாம் நீங்கதானே பத்திரிகையாளர் வாங்க எங்களை பொறுத்தவரைக்கும் ஆளும் கெச்சி கிடையாது நாங்க எதிர்க்கட்சி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நாங்க கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னா உங்க பத்திரிகையில வர்ற செய்தியும் ஊடகத்துல வர செய்தியும் தவறா நீங்கதானே பத்திரிகையில போடுறீங்க இந்த இடத்துல இன்றைக்கு பாதிகிட்ட இருக்கறாங்க இந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்த இடத்துல கொலை நடக்குது இந்த இடத்துல பாலியல் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது அதன் அடிப்படையில் தான் நான் கருத்து தெரிஞ்சுட்டு இருக்கிறேன் நாங்களா எந்த கருத்தும் சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெற்ற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சு உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் அம்மா அதனை கண்டுபிடிங்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேக்குறீங்க எங்களை கேட்டுங்கிறது பதில் வேணும் கேட்கறீங்க நீங்களே கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட சொல்லுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளவு நாள் இருக்குது ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் நிலைக்காது புரியுதுங்களா அதனால வந்து கூட்டணி அமைக்கிற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருங்கின்ற பொழுது தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் யாரு அவருக்கு எப்படி தெரியும் அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னா எனக்கு தெரியல அவர் நான் கேட்டுதான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இதுவரைக்கும் இல்லை அவர் ஏதோ ஒரு நீங்க ஏதாவது கமெண்ட்டுக்கு முன்னாடி மயங்க போட்டு இடிக்கிறீங்களா மோஞ்சி முகத்தில் என்ன பண்றது அவரு அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க புரியுதா சார் அதுதான் சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திங்க ஏங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும் அப்புறம் எவ்வளோ இடம் பார்த்துக்கங்களேன் ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் செய்து பத்திரிக்கை உடற்படி போடுங்க நாங்கள் பேசுறது கொஞ்ச நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டி மட்டும் கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் இருக்கீங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவாலாம் நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள் அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கட்டிருக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை சின்னதோறாம் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வாரம் ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்னைக்கு பத்திரிக்கை பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி போதைப் பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதை எல்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வீதியில உலா வர்றான் நேற்றை முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்துல தான் பார்த்தேன் நீங்க காட்டில் ஊடகத்தில் பார்த்து சொல்றேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யாரு எந்த கட்சியோட கூட்டணி தெளிவுபடுத்துவாங்க எல்லாம் கவலைப்படாதீங்க ஏங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாத நீங்கள் கேட்குற கேள்வியை தவறாக சொல்லிடக்கூடாது நான் காலையில் வந்து இறங்கினேன் நேராக அங்கே போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சிக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறோம் ஏங்க மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் துறை இருக்குது